Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். போன வீடியோல பாத்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடாத அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு போனா, இந்த மாதிரி அமைப்பு இருந்தா கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது, அப்புறம் கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். ஸோ இப்ப என்னன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட், கடன் கொடுக்க கூடாத அமைப்பு யார்? வாங்கக்கூடாத அமைப்பு இருந்துச்சுன்னா அப்ப கொடுக்கக்கூடாத அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? சரி, இந்த கடனை பொறுத்த வரைக்கும் பணமா கொடுக்கணுன்றது மட்டும்தான் இல்லை, எதையுமே ஒரு ஒரு பொருளா இருந்தா கூட கொடுத்துட்டு பின்னால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது கொடுத்துட்டு ஆஹ் வரல, கொடுத்தது வரல அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பகையாகி போகிறது. ஸோ அந்த அமைப்பு யாருடைய ஜாதகத்துல எப்படி இருந்தா அந்த மாதிரி நம்ம கொடுக்காம அதை வந்து எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்ற இதுதான், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய சேமிப்பு அல்லது நம்மளுடைய பணத்தை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம். சரிங்களா? அந்த ரெண்டாம் பாவகம் தான் நம்மளுடைய பணம். அது வந்து தொழில் செஞ்சு வரலாம் அல்லது வேலைக்கு போயிட்டு வரலாம். சோ அந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறு பத்துன்றது அது ஒரு திரிகோணமா வரும். சோ எந்த அமைப்புன்றது வேலைக்கு போறதை சேமிக்கிறதா அல்லது தொழில்னாலும் அந்த வருமானமா, இப்படி வரக்கூடிய அந்த தனத்தை நாம வந்து கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற அமைப்பு எது அப்படின்னா ரெண்டு, அதாவது என்ன பொதுவா என்ன விதினா, ஒரு பாவகாதிபதி, அதாவது பாவகாதிபதினா என்ன அர்த்தம், ஒரு பாவகத்தின் அதிபதி, அந்த பாவகத்துக்கு சொந்தக்காரர் அந்த பாவகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் பொழுது அந்த பாவக விஷயமா என்ன ஆகும்னா பிரச்சனை வரும். அந்த அதிபதினால அந்த பாவகத்தை சரி செஞ்சு கொடுக்க முடியாத அமைப்பு வரும். சரிங்களா? அதோட ஆதிபத்தியத்தை செய்ய முடியாத ஒரு விஷயம் வரும். சோ அந்த அமைப்பு இருக்கிறவங்க பெரும்பாலும் என்ன பண்ணணும், நாம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படின்னா இங்க பாருங்க, இப்ப நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ஒரு உதாரணம் இது போட்டிருக்கேன். இந்த இதுல பாத்தீங்கன்னா கன்னி லக்னம், கன்னி லக்னத்தினுடைய ரெண்டாம் பாவகம் பாத்தீங்க அப்படின்னா துலாம் வீடு, அதனுடைய அதிபதி சுக்கிரன். இப்ப பாருங்க, சுக்கிரன் வந்து அந்த வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சி இருக்கிறார். ஃபர்ஸ்ட் சுக்கிரன், அதாவது லக்னத்துக்கு ஏழும் அந்த பாவகத்துக்கு ஆறுலையும் இருக்கிறார். அடுத்தது பாருங்க அப்படின்னா அந்த பாவகத்துக்கு எட்டுல போய் மறைஞ்ச ஒரு அமைப்பு போட்டிருக்கேன். அடுத்தது அவர் லக்னத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம், அவருடைய ரெண்டாம் வீட்டுக்கு அது பன்னெண்டாம் வீடா இருக்கு. அப்ப ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு இருக்கும் பொழுது ஒரு சில என்ன ஆகும் அப்படின்னா சிக்கல்கள் வரும். சரிங்களா? இப்ப நான் இந்த உதாரணத்தை இன்னொரு போடுறேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா என் இப்ப வந்து ஒரு ஒரு ராசி கட்டம் வழக்கம் போல ஒரு உதாரணம் போடுறேன். இதுல பாருங்க, மிதுன லக்னம் ஆகுது. அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சந்திரன். கடக வீட்டின் அதிபதி சந்திரன். அவர் போய் எங்க உட்கார்ந்திருக்காருன்னா அந்த வீட்டுக்கு ஆறுல உட்கார்ந்திருக்காரு. சோ இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கொடுத்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பணத்தை கொடுத்தீங்கன்னா இது எந்த மாதிரி விரோதம் வரும்னா, அதாவது மனைவி வழியில கொடுக்கிறது. ஏன்னா ஏழாம் பாவகம்ன்றது யாரு? நம்ம துணை, அதாவது துணை, கணவன் அல்லது மனைவி அப்படி வச்சுக்கோமே. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல நண்பர்கள் அமைப்பும் அங்க இருக்கும். சோ நண்பர்களுக்கு கொடுத்துட்டு பகையாகிறது, மனைவி வழியில கொடுத்துட்டு பகையாகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். வேலைக்காரங்களுக்கு, ஏன்னா ஏழாம் இடம் பாவகம் வந்து ஏழாம் இடத்தை குறிக்கிறது. அந்த மாதிரி விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்துல. இப்ப அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடக லக்னம் போட்டிருக்கேன். அந்த கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியன் போய் என்ன ஆகிறார்? அந்த வீட்டுக்கு எட்டும் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. எங்க போய் உட்கார்ந்திருக்காரு? லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். உங்களுடைய தனாதிபதி எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? ஒன்பதாம் இடம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா அது தர்மத்துக்கு செஞ்சதுதான், பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். ஒன்பதாம் பாவகம் பொதுவாக ஒரு ஒன்பதாம் பாவகம் தர்மஸ்தானம் இல்லையா? அப்ப இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த கோயிலுக்கெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்ல கொடுத்த மாதிரிதான் ஒரு திரும்ப வர்றது சிரமம். சோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும், கொடுக்காம இருக்கிறது நன்மை. சரி சரி அடுத்தது ஒரு அமைப்பு போடுறேன் பாருங்க. இப்ப வந்து இந்த ராசி கிட்ட இதுல பாருங்க, துலாம் லக்னம், ரெண்டாம் அதிபதி என்ன இருக்கிறாரு? பன்னெண்டுல, அந்த பாவகத்துக்கு பன்னெண்டு லக்னத்துல வந்து இருக்கிறார். சோ இந்த அமைப்பும் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அதாவது நீங்களே உங்க பணத்தை நீங்களே குடிச்சு நீங்களே பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி ஆகி போயிடும். சோ இந்த மாதிரி தனாதிபதி அந்த வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் பொழுது அந்த தனத்தை கொடுத்துட்டு பகையை சம்பாதிக்கிற ஒரு அமைப்பு வந்துடும். சரி, நான் வந்து வசதி வாய்ப்புகள் கடவுள் அருளால நல்லா இருக்கிறேன் சார். இப்ப எனக்கிட்ட வந்து பணத்தை உதவி கேட்கிறான், என் நண்பன் கேட்கிறான், அல்லது மனைவி மனைவி வழியோ அல்லது தெ- தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்கிறவங்க கேட்கிறாங்க. எனக்கிட்ட பணம் நல்லாவே இருக்குதுன்னு தெரியுது, நமக்கு இல்லைன்னு சொல்லவும் முடியாது. சோ இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. அதாவது இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. சரிங்களா? அது கடன் எதுவுமே பொருளா இருந்தா கூட எதுவுமே வாங்கி கொடுக்க கூடாது, ஃபர்ஸ்ட் கண்டிஷன். சரி, என்கிட்ட நான் நல்லா வசதி வாய்ப்பா இருக்கேன் சார், நான் இந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கிட்ட தெரிஞ்சேதான் கேட்கறாங்க எங்க சொந்தக்காரங்க, அது ரொம்ப நெருங்கிய அண்ணன் தம்பி அப்படின்ற உறவுகள் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க, ரத்த உறவுகளை கேட்கறாங்க, என்கிட்ட இருக்கிறது தெரியுது, அதை அடிப்படையில வந்து கேட்கறாங்க. அப்ப நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ப இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இந்த பணத்தை நீங்க தானமா தான் கொடுக்கணும். அதாவது நீங்க தானமா தான் நினைச்சுக்கிட்டு கொடுக்கணும். திரும்ப அவங்க வந்தா சந்தோஷம்ன்ற இடத்துலதான் இருக்கணுமே ஒழிய நீங்க என்ன பண்ணக்கூடாது, இந்த பணம் நமக்கு திரும்ப வரும்ன்ற உறுதியோட கொடுத்து எதிர்பார்ப்போட இருக்கக்கூடாது. பகை வந்து சேர்ந்துரும். அப்படி இல்லையா, சரி என்கிட்ட நான் என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் கேட்கறாங்க, என்னால ஒரு லட்சம் கொடுக்க முடியும், ஆனா அந்த பணம் திரும்ப வராது அப்படின்ற அமைப்பு இருக்கிறப்ப நாம் அதுக்கு என்ன பண்ணிடலாம், இந்தாங்கப்பா ஒரு லட்ச ரூபாய் கேட்டீங்க, ஒரு பத்தாயிரம் இதை நீங்க தர வேணாம் வச்சுக்கோங்க, நல்லபடியா அந்த நிகழ்ச்சியை நடத்துங்க அப்படின்னு நீங்க ஒரு தர்மம் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போயிடுமே ஒழிய திரும்ப கொடுத்துட்டு, அதாவது கொடுத்து கெடுவதை விட கொடுத்து கெடுவதை பேர வருத்தப்படுவதை விட கொடுக்காம இருக்கிறது சிறப்பு. அதுலயும் அவங்களுடைய துணையில ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு தர்மமா கொடுத்தாங்க, மிக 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 சிறப்பு அப்படின்னா பாத்துக்கணும். நம்மளுடைய தனாதிபதி ஆ அந்த வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல மறையும் பொழுது நாம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கொடுத்து கட கடனை கொடுக்கணும் அப்படின்ற கடனை கொடுத்து வாங்கணும், வட்டிக்கு விட்டு வாங்கணும், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. ஏன்னா வந்து கேட்கிறவங்களும் அதானே, கொடுத்த காசு வரல சார், இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னு சொல்லி கேட்டாங்க, கல்யாணம்னு கேட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கேன்னு கேட்டாங்க, பிள்ளைய படிக்க வைக்கணும்னு கேட்டாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நான் இருந்துச்சு, நான் அதனால கொடுத்தேன் சார், ஆனா பணமே வரல, எப்ப என் பணம் திரும்ப வரும்னு ஜாதக பார்க்க வந்து கேட்கறாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ஆஹ் நம்மளே போய் அந்த சங்கடங்கள்ல மாற்றுறதை காட்டிலும் இந்த மாதிரி நமக்கு அமைப்பு இருக்கா, ரைட், இது ஒரு தர்ம காரியம்னு நினைச்சுக்கிட்டு நாம என்ன பண்ணிடணும், ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை கொடுத்துடணும். அந்த அமௌண்ட்டை திரும்ப எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா சில நேரங்கள் சில நேரங்கள்ல என்ன ஆகும், பாவத்துவமா இருக்கும் பொழுது அது வந்து வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம். இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு போய் நிக்கிறாங்க, பார்த்திருப்போம் நம்ம. பணத்தை போய் பத்து பேர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பஞ்சாயத்து நடக்கிறது, அல்லது நாலு பெரியவங்களை வச்சு பேசுறது, அல்லது சொந்தக்காரங்களுக்குள்ள வச்சு பாக்குறது அப்படின்றது. அதுவும் சொந்தத்துல கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னா ஒரு நிகழ்ச்சிக்கு போக முடியாது. சோ அந்த மாதிரி பல அமைப்புகள் இருக்கும் இல்லையா. சொந்தம் சொந்தத்துல கொடுக்கும்போது அது பரியசிக்காங்க, நண்பர்கள்ட்ட கொடுக்கும்போது நட்பு கெட்டு போயிடும். சோ அந்த மாதிரி அமைப்பு நமக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி கொடுக்காம அதை ஒரு தர்மமா நினைச்சு அவங்களுக்கு சின்ன உதவியை செஞ்சிடணும். அப்புறம் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த கேள்விகளை, நேயர்களின் கேள்வி நம்ம சனிக்கிழமை வழக்கம் போல வாரம் வாரம் போயிட்டு இருக்கு. இந்த வாரமும் கேள்விகள் வந்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் இந்த இந்த இதுல இந்த வீடியோலையும் நம்ம போறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல இருந்து ஒரு கேள்வி கேளுங்க, அதற்கான பதில்கள் இலவசமாக, கட்டணம் எந்தவித கட்டணம் இல்லாம ஒரு கேள்விக்கு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பதில வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வழக்கம் போல போடுவோம். வந்துகிட்டு இருக்க கேள்விகள் வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து போடுவோம். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.